அதாவது இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பான். கேண்டிடேட் வந்து உங்கள் டவுன்லோடு ஹால் டிக்கெட்டை வந்து நீங்கள் செப்பரேட்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். ஃபிசிக்கல் காப்பி வந்து இதுக்கானது வந்து உங்களுக்கு டிஸ்பேச் உங்களுக்கு வந்து தனியாக உங்களுக்கு அனுப்ப மாட்டோம். அதே மாதிரி கேண்டிடேட்ஸ் வந்து உங்களோட ஹால் டிக்கெட்டை ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது டிஸ்கிரிபன்சி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் டிஆர்பிக்கு ரிப்போர்ட் பண்ணுங்கள். சென்னை TRB Chennai தான் அதுக்கு நெசசரி ஆக்ஷன் எடுக்கணும். அது மாதிரி வந்து எக்ஸாமினேஷன் வந்து உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட் தான். எலிஜிபிலிட்டி அந்த ஆஸ்பெக்ட், அவாய்ட் டிசப்பாயின்மெண்ட் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அட் எனி ஸ்டேஜ் உங்களோடது வந்து இது பியூர்லி ப்ரொவிஷனல் அப்படிங்கிறத நம்புங்க. அதே மாதிரி ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து கன்ஃபர் பண்ணாது. கேண்டிடேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேட் க்ளோசிங் டைம், அந்த ரிப்போர்ட்டிங் டைம்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்த டைமிங் வந்து இப்போ 1 o'clockங்கிறது வந்து எல்லாருக்கும், பிடபிள்யூ கேண்டிடேட்டுக்கு மட்டும், பர்சன் வித் டிசபிலிட்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட. இந்த ஃபோர்நூன் ஆஃப்டர்நூனில் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா 3 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கான டைமிங். ஸோ இது வந்து பிடபிள்யூடி பர்சன் வித் டிசபிலிட்டி மாற்றுத்திறனாளிக்கு மட்டும் 20 நிமிஷம். ஸோ இதில் வந்து நீங்கள் எல்லோரும் ஹால் டிக்கெட் வந்து எக்ஸாம் சென்டர் கொண்டு வரணும். வேறு எந்த கேண்டிடேட் வந்து ஹால் டிக்கெட் இல்லாமல் நீங்கள் உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு photo identification like Aadhaar card, PAN card, passport, driving licence ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து உங்களோட கூட எடுத்துகிட்டு வந்துடலாம். அது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கு நீங்கள் கொண்டு வரலைன்னா ஃபோட்டோ வீடியோ ஐடென்டிட்டி ப்ரூஃப் இது வந்து நீங்கள் கேண்டிடேட் வந்து உங்களை வந்து எக்ஸாமுக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக சொன்னோம். அப்போ ஆதார் கார்டு, பேன் கார்டு இல்லைன்னா பாஸ்போர்ட் இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸ் அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வரணும். அட்டண்டன்ஸ் ஷீட் அங்கே ஃபில்லப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காலமில் உங்களோட ஷேடிங்க்கு உங்களுக்கு பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் நீங்கள் ஷேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா for column OMR sheet number, அது question booklet number, serial number, இதெல்லாமே வந்து நீங்கள் உங்களோட ஹேண்ட் ரைட்டிங்கில் வந்து நீங்கள் அதை எழுதி அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து electronic devices, mobile, microphone and associated accessories, calculator, tabular column, இது இந்த மாதிரியான எந்த புக்கு, டைரி எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. அண்ட் எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்டும் சரி, இதெல்லாம் ப்ரொஹிபிட்டட் இந்த எக்ஸாம் ஹால். அதெல்லாம் பொசஷன் ஆஃப் மெட்டீரியல் வேறு ஏதாவது எடுத்துருந்தாலும் ரிஜெக்டட். நீங்கள் வந்து பெல்ட் வியர் பண்ணிட்டு போகக்கூடாது, டிஜிட்டல் வாட்ச் கட்டிட்டு போகக்கூடாது, ஷூ இருக்கக்கூடாது, ஹை ஹீல்ஸ் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து நீங்கள் செப்பல், சாண்டில்ஸ் இதில் தான் வரணும். கேண்டிடேட் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரிண்டடோ இல்லை ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியலோ எக்ஸப்ட் ஹால் டிக்கெட் இல்லாமல் இந்த ஐடென்டிஃபிகேஷன் இல்லாமல் வேறு எதுவும் நீங்கள் எடுத்துகிட்டு வரக்கூடாது. எக்ஸாம் ஹால் வந்து உங்களுக்கு multiple choice question as per the forenoon எக்ஸாமினேஷனில் வந்து சொல்கிற மாதிரி 3.5 மணி நேரம் நீங்கள் டூரேஷன் இருக்கணும். ஸோ டூரேஷன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 4 ஹவர்ஸ் உங்களுக்கான எக்ஸாமினேஷனை கனெக்டிவிட்டியில் சொல்லியிருப்பாங்க. 1 ஹவர் வந்து டூரேஷன் டிஃப்ரெண்ட் ஏபிள் கேண்டிடேட்க்கு 1.5 ஹவருக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து தமிழ் மேக்ஸிமம் இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறதுனால இந்த நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் இதுக்கு பார்த்தீங்கன்னா பார்ட் பி வந்து ஷீட், அதனால் வந்து.